ஆய்வின் பொழுது அப்பகுதியின் மண்டல குழு தலைவர்களும் மாமன்ற உறுப்பினர்களும் கழகத்துக்கு உட்பட்ட நிர்வாகிகளும் உடன் பங்கேற்றனர். இதற்கு முன்னர் வார்டு நூத்தி எண்பத்தி நான்கு உட்பட்ட பகுதிகளை வந்து சென்னை மாநகராட்சி சார்பாக மண்டல வாரியாக ஒவ்வொரு பகுதிகளும் வந்து மாடுகள் பராமரிக்கும் கூடாரம் வந்து மாநகராட்சி சார்பாக அமைக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து சென்னை பகுதிகள் வந்து பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் கோரிக்கைகள், பொது இடங்களில் மாடு வெளியேறக்கூடிய சூழலினால பொதுமக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்க முடியவில்லை என்று தெரிவித்தவாறு மாநகராட்சி சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணைக்கிணங்க கடந்த ஜனவரி மாதம் வந்து இந்த பணிகள் துவங்கப்பட்டிருந்தது. ஒரு மண்டலத்துக்கு ஒரு மாடு கொட்டாய் என்ற வகையில வந்து இந்த பணிகள் துவங்கப்பட்டு இன்றைக்கு அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. மண்டலம் பதினான்கு உட்பட்டு வார்டு நூத்தி எண்பத்தி நான்கில் இந்த ஆய்வினை மேற்கொண்டிருந்தோம். இந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட இருநூறுல இருந்து ஐநூறு மாடுகள் வந்து அந்த ஓனர்கள் வந்து அந்த மாடுகளை அங்க விடுவார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது ஆய்வு மேற்கொண்ட பகுதிகளில் கிட்டத்தட்ட நாற்பது உரிமையாளர்கள் வந்து அந்த பகுதியிலே வசிக்கிறார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மாடுகள் மேல வந்து அவர்கள் வகைப்பாடுல வந்து இருக்கிறது. ஸோ அவர்களுக்கு எல்லாமே வரக்கூடிய நாட்கள் இது மிகவும் பயனுள்ள திட்டமாக இருக்கும். அதைத் தொடர்ந்து நூத்தி எண்பத்தி நான்காவது வார்டுல வந்து ஒரு குளம் வந்து பணிகள் நடைபெற்று வருது. அந்த குளத்தின் பணிகளை ஆய்வு மேற்கொண்டோம். அதனைத் தொடர்ந்து வார்டு நூத்தி தொண்ணூத்தி ஐந்துல வந்து மாநகராட்சி சார்பாக வந்து சமுதாய நலக்கூட பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்த பணிகள் எவ்வாறு நடைபெறுகிறது, எந்த நிலையில இருக்கின்றது ஆய்வு மேற்கொண்டு விரைவில் வந்து அந்த பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகள் அவர்களுக்கும் கான்ட்ராக்டர்களுக்கும் வந்து அறிவுரை வந்து ஆணையர் சார்பாகவும் என்னோட சார்பாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அதை தொடர்ந்து இன்றைக்கு இருநூறாவது வார்டுல வந்து கடந்த நிதிநிலை அறிக்கையின்படி மாநகராட்சி மேயர் என்ற வகையில வந்து எனக்கு நிதிநிலை ஒதுக்கின்றவாறு அந்த நிதியிலிருந்து இப்பொழுது பெண்களுக்கான தனித்துவமான எம்பவர் என்ற ஒரு ஜிம் வந்து துவங்கப்பட்டிருக்கு. இது முற்றிலுமாக பெண்களுக்கு என்று தனித்துவத்தோடு இருக்கக்கூடிய ஜிம்கள். இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பெண்கள், தாய்மார்கள் அந்த ஜிம்மை வந்து க- கண்டிப்பாக பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதுவாறு வார்டு வாரியாக பெண்களுக்கென்று ஒவ்வொரு பகுதிகளாக தனித்துவமாக எம்பவர் என்ற வகையில் ஜிம்கள் வந்து மாநகராட்சி சார்பாக துவங்கப்பட்டு வருகிறது.
வெயிலுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க மாநகராட்சி சார்பில்?
சென்னை மாநகராட்சி சார்பாக இப்பொழுது வெயில் வந்து நம்ம ஏப்ரல் மாதம் தான் துவங்கி இருக்கிறது. ஆனால் மார்ச் மாதத்துல இருந்து வெயில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் இருந்தது. கடந்த ஆண்டு வந்து மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு சிக்னல்லையும் வந்து முக்கியமான பகுதிகள் கண்டறிந்து அங்க எல்லாமே வந்து கிரீன் ஷெட் வந்து போட்டு பொருத்தப்பட்டிருந்து இந்த ஆண்டும் வந்து மார்ச் மாதமே அது துவங்கப்பட்டு ஒவ்வொரு பகுதிகளாக போட்டப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர்கள் வந்து சில பகுதிகள் தேவை என்று கோரிக்கைகள் வைக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வந்து வர காலங்கள் வந்து போடப்படும். மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு பகுதியில வந்து நீர் பந்தல், அதுக்கப்புறம் மோர் பந்தல் வந்து பொருத்தப்படும் என்று தெரிவித்தார்.
சென்னை மாநகராட்சியில சாலை முழுவதும் மாடுகள் வந்து அதிகமா இருக்கு.
ஒரு சில பகுதி
ரொம்ப இடத்துல இருக்கு. நீங்க பெருங்குடியில மட்டும் தான் மாட்டு இது ப- தொழுவம் இது பண்ணிருக்கீங்க. இதே பல்வேறு இடத்துல பண்ணப்படுமா?
இல்ல இல்ல மாட்டு வந்து தொழுவம் பெருங்குடியில மட்டும் இல்ல, அதுதான் நான் பேசும்போதே சொல்லியிருந்தேன். பதினைந்து மண்டலங்களும் மண்டல வாரியாக வந்து இப்பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஜனவரி மாதமே இந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக ஆறு மாதம் வந்து அவர்களுக்கு காலகட்டம் வந்து கொடுத்திருக்கிறோம். ஆறு மாதத்துக்குள்ள இந்த பணிகள் எல்லாமே நிறைவேற்றப்படி சொல்லியிருக்கிறோம். மண்டலம் ஒன்றுல இருந்து பதினைந்து வரை அனைத்து மண்டலங்களிலுமே இந்த பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய மாட்டின் உரிமையாளர்கள் வந்து அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய இந்த மாட்டு கொட்டாயில வந்து பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம் சென்னை மாநகராட்சி சார்பாக பல்வேறு இடங்களில் உடற்பயிற்சி கூடமும் சரி, ஷட்டில் கார்க் கிரவுண்டும் சரி, சமூக நல கூடங்களும் சரி நம்ம திறந்து வச்சிடறோம். பட் அதை மெயின்டைன் பண்ணாம ஒரு சில இடங்கள் அப்படியே இருக்கு. ஒரு சில இடத்துல யாரும் பொதுமக்கள் வரது கிடையாது. ஒரு சில இடங்கள் சேதமடைஞ்சிருக்கு. அதை மேற்பார்வையிடறதுக்கு நம்ம என்ன நடவடிக்கை?
இல்ல, சமுதாய நலம் கூட பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆன்லைன்ல பண்ணிருக்கோம். எந்த ஒரு பகுதியா இருந்தாலுமே வந்து ஆன்லைன் ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. இந்த டைம் இந்த டேட்டு இத்தனை நாட்கள் வந்து எங்களுக்கு பயன்ல இருக்கிறது அப்படின்றத தெரிவிக்கிறாங்க. அதே போல இப்ப வந்து கட்டிடம் வந்து கட்டுப்பாடு பண்ணீங்க, இந்த ஜிம் வந்து தெரிவிக்கிறீங்க. ஜிம்முக்குமே வந்து தனியா வந்து ஒரு ட்ரெயினி போட்டு அது பயன்பாட்டுல வந்து கொண்டு வரதுக்கு ஆணையர் அவர்களை தெரிவித்துக்கோ. வரக்கூடிய நாட்கள் வந்து ஒவ்வொரு ஜிம்லயுமே வந்து ஒரு ட்ரெயினி போட்டுட்டு அதுல மெயின்டைன் பண்ற மாதிரி.
சென்னை மாநகராட்சி சார்பில் ஓஎம்ஆர் சாலையில கழிப்பிடம்லாம் கட்டப்பட்டிருந்தது.
ம் கழி
ஆனா எதுவுமே பயன்பாட்டு இல்லை. கழிப்பிடம் மாதிரி டெம்பரரி கழிப்பிடம், பொது கழிப்பிடம் மாதிரி கட்டப்பட்டிருந்தது பிளாஸ்டிக்ல.
ம்
ஆனா எதுவுமே பயன்பாட்டு இல்லாம இருக்கு.
இல்ல, மாநகராட்சி சார்பாக வந்து கழிப்பிடங்கள் வந்து எதெல்லாம் பயன்பாட்டுல இருக்கு, எதெல்லாம் பயன்பாட்டுல இல்ல அப்படின்றத கண்டறிந்து பயன்பாட்டுல இல்லாத கழிப்பிடங்கள் அந்த பொதுமக்களுக்கு அந்த பகுதிகளில் தேவை இருக்கா இல்ல தேவை இல்லையா அப்படின்ற கருத்தில் கொண்டு அதை வந்து டெமாலிஷ் பண்றாங்க.
அவ்வளோ
இப்போ சில பகுதிகளில் வந்து தேவையில்லாத வேற பயன்பாட்டிற்காக அந்த இடம் தேவைப்படுகிறது, அது வகைப்பாடு மாற்றி பிறர் பயன்பாட்டிற்காக வந்து யூஸ் பண்றாங்க. கடி கழிவுகளை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். ஸோ அதுலயுமே வந்து ஒவ்வொரு பகுதியா வந்து அதை டெமாலிஷ் பண்ணி புது கட்டிடம் கட்டி இப்போ நல்ல முறையில வந்து பயன்பட்டு வருகிறது.
பதினஞ்சாவது மண்டலத்துல வச்சிருக்கிறதெல்லாம் சாலை ஓரத்துல வச்சிருக்காங்க சர்வீஸ் சாலையில ஒண்ணு கூட பயன்பாட்டுக்கு இல்ல. ஓஎம்ஆர் சாலையில அதிக மக்கள் பயன்படுறாங்க. யாரும் பயன்படுத்த முடியல. ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க மக்கள்லாம்.
இல்ல, அந்த பகுதிகளில் வந்து பொதுமக்கள் தேவை இல்லை அப்படின்னா அதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நீங்க குறிப்பிடுறது வந்து மொபைல் டாய்லெட்ஸ்ன்ற மாதிரி குறிப்பிடுறீங்க. அந்த பகுதிகளில் வந்து அது தேவை இல்லை அப்படின்னா கண்டிப்பா மாநகராட்சி துறை சார்பாக தெரிவித்து அதை ரிமூவ் பண்ணிடலாம்.
மேடம் அது
மேடம், இந்த குப்பை அள்ளுற வண்டியை வந்து அடிக்கடி ஓஎம்ஆர் நின்று கயிறு கட்டி வலிச்சுன்னு போகிறாங்க. அடிக்கடி பேட்டரி லோ ஆகிடுது.
பேட்டரி லோ ஆயிட்டு ஒரு வண்டி ஒரு வண்டி இழுத்துட்டு போறாங்க.
ஒரு நாளைக்கு பத்துக்கு மேலே வண்டி வருமா?
இல்ல இல்ல தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக வந்து இந்த பிஓவியா இருக்கட்டும் இல்ல வேற எந்த ஒரு மெக்கானிக்கல் ஆப்ரேட்டிங் வெஹிக்கிள்ஸா இருக்கட்டும், தொடர்ந்து வந்து மாநகராட்சி சார்பாக கொள்முதல் செய்து பயன்பாட்டில் வந்து தான் இருக்குது.
மண்டலம் பதினஞ்சில் மட்டும் ஓஎம்ஆர்.
மிஷினரின்றது வந்து சர்டன் பீரியட்ஸ் தான் அது பயன்பாட்டு இருக்கும். ஒன்னொன்னு நம்மளுக்கு நிலுவையில இருக்கும்போது ரிப்பேர் ஆகும்போது உடனே உடனே அதை ரிப்பேர் செய்யறோம். நீங்க தெரிவிக்கிறவாறு கம்ப்ளைண்ட் இப்போ எங்களுக்கு வந்திருக்கு, என்னன்றதை ஆய்வு மேற்கொண்டு அதற்கான தீர்வு கண்டிப்பாக வழங்கும்.
Madam last.